வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பான் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற தமிழ் தம்பதி கட்டுநாயக்கவில் கைது. நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். யாழில் தாகத்துக்கு நீர் பருகிய நபருக்கு நேர்ந்த துயரம். புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கம் வழங்கும் விசேட உணவு பொதி. எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் நலிந்த ஜெயதிச. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டு காரணத்தை வெளியிட்ட மின்சார சபை. இலங்கையில் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்ட அறிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் ஒரு ராத்தல் பானின் விலையை பத்து ரூபாவினால் குறைப்பதற்கு பேக்கரி உரிமையாளர் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவினால் குறைப்பதற்கு பிரீமா மற்றும் செரண்டிப் நிறுவனங்கள் இணங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கையை சேர்ந்த தமிழ் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை அதிகாரிகளால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலியான விசாக்களை பயன்படுத்தி ஜப்பான் வழியாக வெளிநாடு செல்ல முயற்சித்த நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் என விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட கணவருக்கு நாற்பது வயது எனவும் மனைவிக்கு முப்பத்தி நான்கு வயது எனவும் தெரிய வந்துள்ளது. நேற்றிரவு எட்டு முப்பத்தைந்து மணிக்கு ஜப்பானுக்கு புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் ஃபோர் ஃபைவ் ஃபோரில் ஏறுவதற்காக அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தினை வந்தடைந்தனர். சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தரகர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் தருவதாக கூறி இந்த போலி கனடா விசாவை தயாரித்துள்ளதாகவும் ஜப்பானின் நரிட்டா நகரத்திற்கு சென்று பின்னர் அங்கிருந்து கனடாவிற்கு தப்பிச் செல்ல தயாராக இருந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளன. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கிறிஸ் கொடுக்கல் வாங்கலில் எழுபது மில்லியன் ரூபாய் குற்றவியல் முறைகேடு நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு குற்றப்பத்திரிகைகள் ஒப்படைக்கப்பட்டன. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகள் இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டன. பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதி நாமல் ராஜபக்சவை பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டார்.
யாழில் ரசாயன திரவத்தை குடிநீர் என நினைத்து பருகிய ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் திருநெல்வேலியில் உள்ள கலாசாலை கிராமத்தில் வசிக்கும் ராசன் மைக்கேல் என்ற எண்பத்தி மூன்று வயதுடைய முதியவரே உயிரிழந்துள்ளார். ரசாயன திரவத்தை குறித்த நபர் பருகியதனை அடுத்து ஏற்பட்ட அசௌகரியத்தால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். மேலும் உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை மானிய விலையில் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி அதிகரித்துள்ள வாழ்க்கை செலவை குறைப்பதற்கான மானிய நடவடிக்கையாக பண்டிகை காலத்திற்கான உணவு பொதியொன்றை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்கள் குறைந்த விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வாங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை முன்வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவிக்கையில், புத்தாண்டு காலத்தில் லங்கா சதோச நிறுவனத்தின் மூலம் அரிசி, டின்மீன், பருப்பு, வெங்காயம், உருளைக்கிழங்கு மற்றும் கருவாடு உள்ளிட்ட உலர் உணவுப் பொதியை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இப்பொதியை வழங்குவதற்கான செலவுக்காக வரவு செலவு திட்டத்திலிருந்து ஆயிரம் மில்லியன் ரூபாவினை ஒதுக்க முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் என ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாய்மொழி மூல கேள்வி பதிலுக்கான நேரத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகரவினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உரிய முறையில் வரி குறைப்பை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறோம். தற்போது வழங்கப்படக்கூடிய அனைத்து சலுகைகளையும் வழங்கியுள்ளோம். இந்த நிலையில் புதிதாக எந்தவொரு வரியும் விதிக்கப்படவில்லை என ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் திகதி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டுக்கான காரணத்தை இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி மின் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக சபை தெரிவித்துள்ளது. மின்வெட்டு குறித்த விசாரணையை தொடர்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இலங்கை மின்சார சபை இதனை குறிப்பிட்டுள்ளது. எனவே மீண்டும் இவ்வாறான நிலை ஏற்படுவதை தடுக்க குறுகிய மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட மின்வெட்டு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருந்தன. அரசு தரப்பு மின்வெட்டுக்கு காரணம் குரங்கு என்றும் பின்னர் நுரைச்சோலையில் ஏற்பட்ட பழுது என தெரிவித்தாலும் தொழில்நுட்ப வல்லுநர்களின் கருத்துக்கள் மாறுபட்டதாக அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு அல்லது சேவையை விட்டு வெளியேறிய பிறகு மீண்டும் பணியில் இணையும் அதிகாரிகள் போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறிய மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீஸ் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் இடைநீக்கம் செய்யப்பட்ட அல்லது சேவையை விட்டு வெளியேறிய போலீஸ் அதிகாரிகள் மீண்டும் பணியில் அமர்த்தப்படுவதற்கு முன்பு போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறிய போலீஸ் மருத்துவமனையில் பொருத்தமான விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என அனைத்து மூத்த அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவித்துள்ளார். மருத்துவ அறிக்கையில் ஒரு அதிகாரி போதைப்பொருள் பயன்படுத்தியதாக தெரிய வந்தால் அந்த அதிகாரி மீண்டும் பணியில் சேர்க்கப்பட மாட்டார் அல்லது பணியில் மீண்டும் சேர அனுமதிக்கப்பட மாட்டார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நிபந்தனைகளின்றி பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படாவிட்டால் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைவு சாத்தியமற்றதாகும். எனவே இந்த கட்சிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகள் இனியும் தொடரும் என்று நாம் நம்பவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி சாத்தியமற்ற போக்கிலேயே சென்று கொண்டிருக்கிறது. இரு கட்சிகளின் தலைவர்களுக்கும் உண்மையான தேவைப்பாடு காணப்பட்டால் இருவரும் நேரடியாக இதில் தலையிட வேண்டும். ஆனால் இரு தரப்பிலுமே அவ்வாறானதொரு நிலைமையை அவதானிக்க முடியவில்லை. ரணில் மற்றும் சஜித் அணிகளில் உள்ள மூன்று சகுனிகள் தான் இந்த வேலை திட்டத்தை எதிர்க்கின்றனர். ஜே ஆர் ஜெயவர்தன காலத்தில் அவருடன் இவ்வாறானவர்கள் இருக்கவில்லை. அவர் சுயாதீனமாகவே முடிவுகளை எடுத்தார். ஆனால் தற்போதைய இரு தலைவர்களுமே அவ்வாறு சுயாதீனமாக செயற்படுவதில்லை. இணைந்து செயற்படாவிட்டால் இந்த இரு கட்சிகளுக்குமே எதிர்காலம் இல்லை. நாட்டு மக்களுக்காகவும் இளம் தலைமுறையினருக்காகவும் புதிய வேலை திட்டம் ஒன்றையாவது நாம் ஆரம்பிப்போம். இந்த கட்சிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகள் இனியும் தொடரும் என்று நாம் நம்பவில்லை. நிபந்தனைகளின்றி பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படாவிட்டால் இந்த இணைவு சாத்தியமற்றது என்றார். பான் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற தமிழ் தம்பதி கட்டுநாயக்கவில் கைது. நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். யாழில் தாகத்துக்கு நீர் பருகிய நபருக்கு நேர்ந்த துயரம். புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கம் வழங்கும் விசேட உணவு பொதி. எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் நலிந்த ஜெயதிச. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டு காரணத்தை வெளியிட்ட மின்சார சபை. இலங்கையில் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்ட அறிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.